Hello friends, இன்றைக்கி வீடியோவில் சின்ன ரோஜா செடியில் நிறைய தளிர் வர வைக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த சாமந்தி செடி பாருங்கள், ரொம்ப நாளாக தான் வச்சுருக்கேன். அப்படியே கவர்லேயே நல்லா தான் இருக்குது பாருங்கள். செடி நல்லா இருந்ததுன்னா நம்ம கவர்லேயே வச்சுருந்தா கூட நல்லாயிருக்கும். ஆனால் நீங்கள் கொஞ்சம் அப்பப்போ வந்து மேல் மண்ணில் வந்து கவர்லேயே வச்சு கொஞ்ச நாளைக்கு வைக்க போகிறீங்கன்னா கொஞ்சம் மணல் போட்டு சாயிலுக்குள்ளே அடியில், அதாவது மேல் பாகத்தில் மணல் போடணும். நீங்கள் போட்டுட்டு டெய்லி கரெக்டாக தண்ணி விடணும். மேலுக்கும் பிளெயின் வாட்டரெல்லாம் ஸ்ப்ரே பண்ணணும். டேபிள் ரோஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இதில் வந்து நான் ரெண்டு கலர் வச்சுருக்கேன் பாருங்கள். ரோஸ் கலர் மேல் அந்த ரவுண்டில் கீழே இப்படி வர மாதிரி வச்சுருக்கேன் பாருங்கள், நல்லாயிருக்கு. டார்க் கலர் இது ரோஸு. இப்போ சாமந்தி செடி ஏற்கனவே நம்ம காமிச்சிருக்கோம் பாருங்கள். இப்போ நம்ம இந்த ரோஜாக்கு கொடுக்கறத கூட நீங்கள் இந்த சாமந்தி செடி கூட ஸ்ப்ரே பண்ணலாம். எதுக்கு நான் சொல்கிறேன்னாக்கா, இப்போ நீங்கள் ஒரு செடிக்கு மட்டும் வச்சுருந்தீங்க, சாமந்தி செடி ரெண்டு செடி வச்சுருந்தீங்கன்னா கூட ரெண்டுத்துக்கும் சேர்த்தே அடிச்சிக்கலாம், நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அதுக்கு சொல்கிறேன் நான். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், இது வந்து கவுமேனூர். இது வந்து கவுமேனூர், அதாவது மாட்டு சாணம் மக்கனது. நீங்கள் வந்து இது ஒரே ஒரு ஸ்பூனு ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு ஸ்பூன் தண்ணியில் போட்டு கலந்து நல்லா கலந்துட்டு ஃபில்டர் பண்ணிடணும். பண்ணிவிட்டு ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். சப்போஸ் இதெல்லாம் மாட்டு சாணம்லாம் என்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பாருங்கள், இது வந்து காஃபி பவுட்ரு. காஃபி பவுட்ரு கஞ்சி தண்ணி நான் யூஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக தயிர் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் தயிர் சேர்த்தா தான் அப்போ தான் லீஃப்லாம் பெருசாகும். தயிர், கஞ்சி, காஃபி பவுட்ரு இந்த மூணுமே கலந்து வச்சுக்கோங்க. கலந்துட்டு கொஞ்சமாக தண்ணியில் கலந்து ஸ்ப்ரே பண்ணணும். இது போல் கலந்துட்டு ஸ்ப்ரே பண்ணும்போது நல்லா லீஃபெல்லாம் பெருசாகும், அழகாக தளிர் வரும். நிறைய அடுக்கு பூக்களாக இருக்கும், பூக்கிறது கூட பூ, ரோஜா பூ. அதுக்கு சொல்கிறேன் நான். இப்போ வந்து பாருங்கள், ஒரு லிட்டர் தண்ணிக்கு நீங்கள் வந்து ரோஜா செடியில் தளிரே வரல, மொட்டே வரல அப்படின்னா நீங்கள் இது யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக மொட்டு வரும். பாருங்கள், அளவு வந்து நீங்கள் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு, ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் கலந்து வச்சுக்கணும். இது வந்து கொஞ்சம் கட்டியாக இருக்கும். நீங்கள் கஞ்சி தண்ணி யூஸ் பண்ணுறீங்கனாக்கா நேற்று வடித்த கஞ்சி தண்ணி மறுநாள் கட்டியாகிடும். அதுலேயே நீங்கள் கலந்து வச்சுக்கலாம். இது ரொம்ப நாள் வச்சு புழு வந்தால் கூட எதுவும் செய்யாது. நீங்கள் மஞ்சத்தூள் கலந்து வச்சுக்கணும். அது போல் நான் சொல்கிறது. இப்போ ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன் இந்த கஞ்சி தண்ணி, காஃபி பொடி, தயிர் சேர்த்துது. இது போல் நல்லா கலந்து நீங்கள், நான் வந்து வீடியோவில் சொல்லிக்கிறேன் இப்போ எப்படி அடிக்கணும்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம இது போல் கலந்துட்டோம். இது ஏற்கனவே த்ரீ டேஸு டென் டேஸ் வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வச்சிருந்து கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் புழு வந்துடும். வேப்ப இலை, மஞ்சத்தூள் அது போல் சப்போஸ் அடிக்கடி செய்ய முடியலன்னா அதெல்லாம் கலந்தே வச்சிடணும் ஃபஸ்ட்டே. அதாவது த்ரீ டேஸ்க்கு அப்புறம் எடுத்து வைக்க போகிறீங்கன்னா நாட்டு சர்க்கரை போட்டு நான் சொன்ன மஞ்சத்தூள் வேப்பெல்லாம் போட்டு வைக்கணும். இல்லை அப்பயே யூஸ் பண்ணிக்கிறேன்னா த்ரீ டேஸ் ஃபர்மெண்ட் பண்ணிவிட்டு அப்போத்துக்கு அப்போத்துக்கே யூஸ் பண்ணுறேன்னா இதே போல் செய்யணும். த்ரீ டேஸ் கழித்து ரெண்டு ஸ்பூன் ஒரு லிட்டர் தண்ணிக்கு ரெண்டு ஸ்பூன் விழுது இதில் கலந்துட்டு, அதாவது இப்போ நீங்கள் ஸ்ப்ரே பண்ண போகிறீங்க, கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் ஸ்ப்ரே பண்ணணும். நான் இப்போ வீடியோவில் நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இப்போவே ஊற்றிட்டு இப்போவே ஸ்ப்ரே பண்ணுறேன் நான், அதுக்கு சொல்கிறேன் நான். கொஞ்ச நேரம் நம்ம பாட்டிலில் ஊற்றிட்டு தண்ணியில் கலந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் one hour half an hour கழித்து நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம் ரோஜா செடிக்கு. இதில் பூ பூத்துருச்சு, நான் ஏற்கனவே காமிச்சிருப்பேன், சின்ன பூவாக தான் இருந்தது. அதுக்கு தான் அடிக்கடி நம்ம வந்து இப்போ நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம், நல்லா ஒன் ஒன் வீக்லேயே தளிர் வந்து மொட்டு வரும். அப்போ நீங்கள் திருப்பி இதே எரு கூட ஸ்ப்ரே பண்ணிக்கலாம் மொட்டு மேலேயே. நீங்கள் மொட்டு மேலேயே ஸ்ப்ரே பண்ணுறேன்னா அதுக்கு தான் மஞ்சத்தூள் வேப்ப எல்லாம் சேர்த்துக்கலாம்னு சொல்கிறது. அப்படி அடிக்கடி செய்யாமல் எல்லாமே ரெடியாக வச்சுருப்பேன், பாட்டிலில் செஞ்சுட்டு அப்பப்போ தேவையானப்போ நான் ஸ்ப்ரே பண்ணிவிடுவேன். இப்போ ஏற்கனவே மொட்டு வந்திருக்கு ரோஜா செடிக்குன்னா அந்த மொட்டு மேலெல்லாம் கூட ஸ்ப்ரே பண்ணலாம். வேப்ப விழுது வந்து வேப்பையில் மிக்ஸி கப்பில் அரைச்சிட்டு இதோடவே சேர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு மொட்டு மேலே பூச்செல்லாம் வராது, ஃபங்கி சைடாக வேலை செய்யும் உங்களுக்கு. அதுக்கு சொல்கிறேன் நான் ரோஜா செடிக்கு. மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம் கூடவே. இப்போ இது போல் சாமந்தி செடி இருக்குது. இந்த சாமந்தியெல்லாம் சப்போஸ் நீங்கள் சாமந்தி செடிக்கெல்லாம் ஸ்ப்ரே பண்ணுறேன்னா இந்த லீஃபெல்லாம் உள்ளே க்ளீன் பண்ணிட்டு தான் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணணும். அப்படி அதே போல் ரோஜா செடிக்கும் நீங்கள் இலையெல்லாம் காஞ்சி போயிருந்தால் எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஸ்ப்ரே பண்ணணும். மேல் நுனி மட்டும் நீங்கள் கொஞ்சமாக கட் பண்ணி விடணும், அப்போ தான் நல்லது. பூ பூத்து முடிஞ்சதுக்கப்புறமா கிளை கட் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.